srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். இன்று சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை முதல்ல பார்க்கலாம். அதோடு சேர்ந்த ஒரு கேள்வியும் நமக்காக இருக்கு. இன்னைக்கு மேஷராசி அன்பர்களுக்கு அலுவலக வேலையாக இருக்கக்கூடிய அலைச்சல்கள் வந்து அதிகமாக இருக்கும். சம்டைம்ஸ் நமக்கு ஒரு உடல் சோர்வு இருக்கும்போது என்னடா ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டிருக்கலாமோ அப்படின்னு மனசில் தோணினா கூட சில கமிட்மெண்ட், சில வேலைகள் வந்து நமக்கு ரெஸ்ட் எடுக்க முடியாமல் ஓடுவோம். அந்த மாதிரி மேஷராசி நேயர்களுக்கு இன்றைக்கி புலம்பிக்கிட்டே வேலையும் பார்த்துட்டு ஆஃபீஸும் போயிட்டு கொஞ்சம் ஒரு அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கக்கூடிய ஒரு நாள் தான் சொல்லலாம். நீங்கள் நினைக்கலாம் டெய்லியே நமக்கு அப்படி தான் இருக்குது, என்ன இதில் ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அப்படியே இருந்தால் கூட இன்றைக்கி கொஞ்சம் அதற்கான ஒரு ஹையர் சைடாக கூட இருக்கலாம். இன்றைய நாளில் வந்து நமக்கு அந்த ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த எரிச்சல் கோபத்தை கொஞ்சம் அதிகம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் இவ்வளோ அலைஞ்சு இன்றைக்கி பண்ணுறோம் இல்லையா, ஒரு லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஸோ சந்திரன் சனியோடு சேர்ந்த லாபத்தில் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கும் நல்ல நாளாக இருக்கும், நல்ல லாபகரமான நாளாக இருக்கும். பட் ஸ்டில் இன்றைக்கி நமக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கிய குறைபாடுகளோ அல்லது வேலை பளு அதிகம் காரணமாக ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனோ ஏதாவது ஒன்று இருக்கலாம். ஸோ இதுக்கு நம்ம மைண்டை வந்து காம் பண்ணுறதுக்கு ஆன்மீக ரீதியாக இன்றைக்கி புதன்கிழமை மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடு, விஷ்ணு சகஸ்ரநாமம் நமக்கு ரொம்ப கை கொடுக்கும். ஸோ நல்ல ஒரு பெருமாள் கோயில் போங்க, கருடனுக்கு விளக்கேற்றுங்க, ஆஞ்சநேயரையும் பாருங்கள், பெருமாளுக்கு துளசி மாலை போட்டு அர்ச்சனை பண்ணுங்கள். மனசில் எல்லாமே ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் தானாக வரும். ரிஷபராசி நேயர்கள், ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா புதனின் வந்து மாற்றம், அவர் கடகராசிக்கு போயிட்டார் இந்த புதன். அதனால் கொஞ்சம் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு மூன்றாம் இடத்தில் புதன் இருக்கிறதுனால தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தாயாருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இல்லை உங்கள் அம்மாவோ இல்லை அவங்கள சார்ந்தவர்களோ, மாத்ரு வழியில் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அம்மா வழியில் சார்ந்தவர்களுக்கு ஏதாவது ஒரு வித உடல் ஆரோக்கிய குறைபாடுக்கு நீங்கள் மருத்துவ செலவு செய்யறதான ஒரு வாய்ப்புகள் வரலாம். ஸோ ரிஷபராசி அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நன்றாக இருந்தாலும் பிறருக்காக மருத்துவ செலவுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் வரும். இந்த ரிஷபராசி அன்பர்கள் இன்றைய நாளில் புதன்கிழமை மகாவிஷ்ணு ஆலயம் போய் ஒரு துளசி மாலை போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். பள்ளி கொண்ட பெருமாளை வணங்கினால் இன்னும் மேலும் நல்ல நல்ல நன்மைகளும் பலன்களும் நமக்கு கிடைக்கும்.
மிதுன ராசி நேயர்கள், சுக்கிரனும் சூரியனும் மிதுன ராசியில இருக்காங்க. புத பகவான் வந்து நமக்கு கடகராசிக்கு போயாச்சு. இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய கிரக நிலைகள் வந்து இன்னைக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தரும். ப லாபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இவர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரும். இன்று வியாபாரிகளுக்கு புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். வீடு, வண்டி, வாகனங்கள் புதிதாக வாங்குவது, மாற்றுவது இதில் சம்பந்தப்பட்ட ஆலோசனைகள் அல்லது முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு மனதில் நல்ல ஒரு திருப்தியும் சந்தோஷமும் இருக்கும். இன்று காலை வேளையில் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல செய்திகளும் வந்து சேரும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவின் சஞ்சாரம் மிதுன ராசி நேயர்களுக்கு பகைவர்களை வெல்லக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்று பல நாளாக உங்களுக்கு பல வருடங்களாக ஒரு எதிரியாக இருந்தவர்களினுடைய வீழ்ச்சியோ அல்லது அவர்கள் உங்களை விட்டு விலகிவிட்டார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியோ மனதிற்கு ஆனந்தத்தை தரும். வழக்குகள், விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். இன்றைய நாள் இந்த மிதுன ராசி நேயர்கள் காலை வேளையில் விநாயக பெருமானின் வழிபாடு சிறந்தது. கடகராசி அன்பர்கள், இந்த கடகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே ரொம்ப ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். ராசியில் மாறி இருக்கக்கூடிய புத பகவானின் சஞ்சாரம் இன்றைய நாளில் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் நடக்கக்கூடிய நாளாக அமைகிறது. அஷ்டமத்தில் சனியும் சந்திரனும் இருந்து பூசமாயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைந்தாலும் கூட கடகராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாகவே இருக்கும். இன்று காலை வேளையில் இவர்களுக்கு நல்ல செய்திகளும் வந்து சேரும். இன்று மாலையில் நீங்கள் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் முருகப்பெருமானுக்கு இன்று தீபம் ஏற்றி வழிபட்டாலும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தொல்லைகள் தீரும். சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. பல மாதங்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் பல மாதங்களாக இழுபறியில் இருந்து வந்த வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். வீடு வாங்குவது, மாற்றுவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று உங்களுக்கு நற்செய்திகளும் கிடைக்கலாம். சிம்மராசி நேயர்களுக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் மற்றும் புதிய வேலையில் சேருவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு நன்மையை தரும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று மாலை வேளையில் நண்பர்கள் மூலமாக நல்ல செய்திகளும் வந்து சேரும். புதன்கிழமையான இன்றைய நாளில் மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடும் மற்றும் கருட பகவானுக்கு தீபம் ஏற்றுவதும் சிறப்பு பலனை தரலாம். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். குடும்பத்தில் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். புதிய வியாபார முயற்சி உங்களுக்கு வெற்றியை தரும். கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். மனதிற்கு இதமான நாளாக அமைகிறது. இன்று ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு சிறந்தது.
துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று குரு பகவானின் சஞ்சாரம் எட்டாம் இடத்தில் இருப்பது சற்று மன கிளேசங்களை கொடுக்கும். பல மாதங்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள், குடும்பத்தில் பிள்ளைகளின் திருமணங்கள் மற்றும் பிள்ளைகளுக்கு ஏற்படக்கூடிய சில குழப்பங்களுக்கு இன்று நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். பல நாட்களாக இருந்த ஒரு வழக்குகள் விசாரணைகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், திருமணங்கள் கைகூடக்கூடிய சூழ்நிலைகள் ஒரு சிலருக்கு உருவாகலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் எட்டாம் இடத்தில் சுக்கிரன், பாக்கியத்தில் புதன் இருப்பது நல்ல ஒரு திருப்தியை தருவதாகவே இருக்கும். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சற்று கடன் பிரச்சனையை கொடுக்கலாம். இருந்த போதிலும் குடும்பத்தில் சுப செலவுகள் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு சுமூகமான உறவும் மனதிற்கு திருப்தியும் ஏற்படக்கூடியதாகவே அமைகிறது. இன்றைய நாளில் விருச்சிக ராசி அன்பர்கள் கருட பகவானுக்கு தீபம் ஏற்றுவதும் மற்றும் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாற்றுவதும் நினைத்த காரியம் நிறைவேறும். தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பல மாதங்களாக இருந்து வந்த ஒரு குடும்ப பகை தீரும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். மருத்துவ செலவுகளும் குறைவதற்கான ஒரு நாளாக அமைகிறது. புதன்கிழமையான இன்றைய நாளில் மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடு சிறந்தது. கருட பகவானுக்கு தீபம் ஏற்றுவதும் மற்றும் மகாவிஷ்ணு ஆலயம் சென்று வருவதும் தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல பலனை தரும். மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனக்குழப்பங்கள் இல்லாத நாளாக இருக்கும். இந்த பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரலாம். மகர ராசி நேயர்களுக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளும் வெற்றியை தருவதாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த உறவினர்களினுடைய சில பகை மாறுவதற்கு நண்பர்களின் துணை கிடைக்கும். இன்று மகர ராசி நேயர்களுக்கு கேது அனுகூலமாக இருப்பதனால் விநாயக பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. கும்பராசி நேயர்கள், குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய அவமானங்களும் இந்த கும்பராசி நேயர்களுக்கு இன்று தீரும். ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் சற்று பிரச்சனைகளை அவ்வப்போது கொடுக்கலாம். குடும்ப பகை மற்றும் குழந்தைகளுக்கு வந்த படிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இன்று மற்றவர்களின் தலையீட்டினால் தீரும். கும்பராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பதனால் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகளும் மற்றும் சட்ட ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இழுபறியில் இருக்கக்கூடிய நிலைமையை தரலாம். கும்பராசி நேயர்கள் இன்று ஆஞ்சநேயரின் வழிபாடும் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குலதெய்வத்தையும் வேண்டுவது நல்லது.
மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பல நாளாக இருந்து வந்த ஒரு குழப்பங்கள் முடிவுக்கு வரும். இன்று நண்பர்கள் மூலமாக குடும்பத்தில் நன்மைகள் நடக்கலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சிக்கல்களும் தீரும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது சின்ன சின்ன குறைபாடுகளை கொடுக்கலாம். இன்று மீனராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் விநாயகரினுடைய வழிபாடு சிறந்தது. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
இன்றைய கிரக நிலையில் பகை வீடான கடக ராசிக்கு இடம் பெயர்ந்திருக்கும் புதன் எந்த மாதிரியான பலனை தருவார்?
இன்னைக்கு கடகத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா சந்திராஷ்டமம், பூசம நாயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திரன் வந்து ராசிநாதன் சந்திரன் சனியோடு சேர்ந்து எட்டில் இருக்கிறதுனால கடகராசிக்காரர்களுக்கு கோச்சார ரீதியாகவே இந்த புதன் கடகத்தில் இருக்கிற வரைக்கும் ஹெல்த் வைஸ் கொஞ்சம் நல்லா இருக்காது. ஸோ கடகராசிக்குன்னு தனிப்பட்டு பார்க்குறச்சு புதனினுடைய அந்த ஆதிக்கம் இப்போ நீங்கள் பார்த்துருக்கலாம். இந்த புதனோட மாற்றம் இன்னைக்கு இருக்குது. கொஞ்சம் நிறையா மழை, காற்று இதெல்லாமே நமக்கு வந்து கிரகத்தில் வந்து பார்க்குறோம். உலக அளவில் எப்படி இருக்குது, நமக்கே இதுக்கு கொஞ்சம் இந்த நிறையா இந்த தண்டர் ஸ்டார்ம்ஸு இதெல்லாம் இப்போ நம்ம சமீபத்தில் பார்த்தோம் இல்லையா? ஸோ இந்த புதன் இருக்கும் காலகட்டம் வரைக்கும் இந்த ஆனி மாதத்தில் கொஞ்சம் கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸும் ரொம்ப சொல்லிக்கிற மாதிரி இருக்காது. நிறையா ஹெல்த் இஷ்யூஸ் வரும் ஜென்ரலாகவே எல்லாருக்கும். ஸோ புதன் கடகத்தில் இருக்கிறது கடகராசிக்காரர்களுக்கு நல்லதோ இல்லையோ, உலக அளவில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா காற்று வழியில் பிரச்சனைகள் வருவதற்கு, நிறையா வந்து இந்த புயல் வீசுறது, காற்று வழியில் நிறைய அழிவுகள் ஏற்படுறது, ஸோ பறவைகளுக்கு வந்து ஏதாவது உடல் ஆரோக்கிய குறைபாடு வருது. அதனால் புதன் கடகத்தில் இருக்கும் காலம் வரைக்கும் காற்று வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.